ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு டக்குன்னு ஒரு மீன் குழம்பு ரெசிபி செய்வோம் வாங்க. இது வந்து நீங்கள் சோறு இந்த சைடு வேகங்குள்ளே இந்த சைடு மீன் குழம்பு செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், நாலு கீரின பச்சை மிளகா, காரம் கம்மியாக வேணால் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போது கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. வெங் அடுத்து ஒரு பெரிய தக்காளி எடுத்து அதை மிக்சி ஜாரில் இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளியை போட்டு ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதை வந்து தொலியை உரித்து நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி உரல் இருந்தால் அதை இடிச்சுக்கோங்க. பூண்டை போட்டு நல்லா வதக்குங்க. பூண்டு போட்டு வதக்கும் போதே குழம்பு கம கம கமன்னு மணக்கும். அடுத்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா மீன் குழம்பு மசாலா கடையில் விற்கும்ல, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பத்து ரூபா பாக்கெட் இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி ஒரு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி அந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். அடுத்து இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு தண்ணியில் நல்லா கரைச்சி இந்த குழம்போடையே சேர்த்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதுக்கடுத்து ஒரு தேவையான அளவு தண்ணி, ஒரு நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி. நான் வந்து ஒரு செம்பு ஃபுல்லாக ஊற்றுறேன். நீங்கள் ஒரு நாலு கிளாஸு கம்மியாக வேணால் ரெண்டு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அரை மூடி தேங்காயை இது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டு இந்த ரெண்டையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு நெல்லி பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு புளியை சேர்த்துக்கலாம். புளியை சேர்க்கும் போது அடியில் உள்ளதை ஊற்றிடாதீங்க. அதில் கொஞ்சம் தூசி இருக்கும், மண் அந்த மாதிரி இருக்கும். அதை வடிகட்டி தான் ஊற்றணும். இதை ஊற்றுன புளியை ஊற்றி ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம தேங்காயை அரைச்சோம்ல, அந்த தேங்காய் அரைச்ச விழுதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு தேவைன்னா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. மீன் போட்டதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட்டு பார்க்க முடியாது. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு மீனை வந்து ஒரு ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மீனை ரொம்ப தண்ணி ஊற்றி கழுவுனோம்னா அந்த மீன் குழம்பு வாசனையே இல்லாமல் போயிடும். நான் மீன் குழம்புல வந்து தலை தான் அதிகமாக சேர்க்குறேன். சதை பகுதியெல்லாம் பொரிக்கிறதுக்கு எடுத்துட்டேன். இப்போ அந்த மீன் குழம்பு தலையெல்லாம் இதில் போட்டாச்சு, ஒன்று ஒன்றா போட்டாச்சு. மீன் குழம்பு வைக்கும் போது அகலமான பாத்திரத்தில் வைங்க. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சாச்சு. பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. நல்லா கொதித்து மீன் மிதந்து வருது. மல்லி இலை தூவி இறக்கிடலாம். மீன் குழம்பு ரெடி. நன்றி, வணக்கம்.